அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காலகட்டத்துல நம்மளோட மேல் அதிகாரிகளையோ இல்ல நமக்கு மேல உள்ளவங்க கிட்டயோ நமக்கு ஒரு வேலை ஆகணும்னு இருந்தா அந்த வேண்டுகோளோட அவங்க வீட்டுக்கு போகும்போது நாம வெறுங்கையோடவா போவோம்? அவங்க வீட்டுல உள்ள பெண்களுக்கு ஒரு முழம் பூவாவது வாங்கிப்போம். அவங்க வீட்டுல குழந்தைகள் இருந்தாங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு நம்மால முடிஞ்ச பழங்களையோ தின்பண்டங்களையோ வாங்கிட்டு போவோம். அந்த வீட்டு வாசல்ல குழந்தைகள் விளையாடிட்டு இருந்தா நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அந்த குழந்தைகள் கிட்ட போய் கொஞ்ச நேரம் பேசிட்டு கொஞ்சிட்டு நம்ம வாங்கிட்டு வந்த தின்பண்டங்களையும் அந்த குழந்தைங்க கையில கொடுத்துட்டு அதுக்கப்புறம்தான் நம்ம சந்திக்க வந்தவங்களையே சந்திக்க போவோம். சாதாரண மனுஷ குழந்தைகளுக்கே இப்படின்னா சர்வேஸ்வரனான சிவபெருமானோட குழந்தையான முருகப்பெருமானை பார்த்தும் பார்க்காம போறாரு பிரம்மதேவர். இதை பார்த்துட்டு இருந்த முருகப்பெருமான், யாருடா இது நம்மளை பார்த்தும் பார்க்காம கைலாய மலைக்குள்ள போயிட்டு இருக்கிறதுன்னு நினைச்சு, நில்லுங்க, யார் நீங்க, யார பார்க்கணும் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு பிரம்மதேவரும் நான் தான் பிரம்மன் அப்படின்னு சொல்ல, பிரம்மாவா அப்படின்னா அப்படின்னு முருகப்பெருமான் கேக்குறாரு. அதற்கு பிரம்மதேவரோ, நான் படைக்கும் தொழிலை செய்பவன், என்னாலதான் இந்த உலகத்துல இருக்க எல்லா ஜீவராசிகளும் பிறக்குது அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட முருகப்பெருமான் உள்ளூர சிரிச்சுக்கிட்டு, சூரபத்மனால இவ்வளவு கஷ்டப்பட்டும் நான்கிற அகந்தை இவருக்கு அழியிலேயே அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. கந்த புராணத்தின் மூலமா முருகப்பெருமான் நமக்கு பல நீதிகளை உணர்த்தினாலும் முக்கியமான நீதினு ரெண்டு இருக்கு. அது என்னன்னா நன்றி மறவாமை, அகந்தை அழித்தல். இதுதான் ரொம்ப முக்கியம். ஒருத்தனை நாம திருடாதன்னு சொல்றோம்னா நாம முதல்ல திருடாம இருக்கணும். அப்பதான் அந்த உபதேசம் நாம பண்றதுக்கு தகுதியானவங்களா இருக்கும் இல்லையா? அது போல முருகப்பெருமான் நம்மள அகந்தை அழிக்கணும், நன்றி மறக்காம இருக்கணும் அப்படின்னு சொன்னா அவர் அது போல நடந்துக்கணும் இல்லையா? அதற்கான ஒரு சின்ன உதாரணம் தான், தன்னை வளர்த்த கார்த்திகை பெண்கள் கிட்ட நன்றி மறக்காம கார்த்திகை விரதம்னு ஒண்ணு முருகப்பெருமான் உருவாக்கி கொடுத்தாரு. இதுல இருந்தே தெரியலையா அவரோட நன்றி மறவாமைக்கான ஒரு உதாரணத்தை? அதே போலதான் அகந்தை அழித்தல் அப்படின்றதும் முருகப்பெருமான் கந்த புராணத்தின் மூலமா நமக்கு உணர்த்துறாரு. சிவபெருமானை அவமதிச்ச தட்சனோட யாகத்துல தன்னை அழைச்சாங்க அப்படின்ற ஒரு பெருமிதத்தோட தேவர்கள் எல்லாரும் போய் நான் தான் அப்படின்னு கலந்துக்கிட்டதுனால தானே இன்னைக்கு இவ்வளவு பெரிய சங்கடத்துல மாட்டிட்டு இருக்காங்க. அதனால நான்ற அகந்தை தேவர்களாக இருந்தாலும் நமக்கு இருக்கக்கூடாது அப்படின்றத உணர்த்துறதுக்கு வந்தது தானே இந்த முருகப்பெருமான்ற அவதாரமே. அவர்கிட்டயே போய் நான் தான் பிரம்மன்னு சொன்னா அது சிரிப்பதானே வர வைக்கும். சிரிச்சுக்கிட்டு இருந்த முருகப்பெருமானும் அப்படியா அப்படின்னு ஒன்னும் தெரியாத பிள்ளை மாதிரி பிரம்மனை போய் கேட்கிறார். ஆமா அப்படின்னு பிரம்மன் மறுபடியும் சொன்னதும், உயிர்களை படைப்பீங்களா, எப்படி படைப்பீங்க அப்படின்னு கேட்டதும், நான் பிரணவத்தை ஆதாரமா கொண்டு படைப்பேன். பிரணவமா அப்படின்னா என்ன? ஓம் என்ற சொல்லே பிரணவம்னு சொல்லப்படுது. அப்படியா, ஓம்னா பிரணவமா? சரி சரி, அப்போ ஓம்ங்கிறத ஆதாரணமா வச்சுதானே நீங்க உயிர்களை படைக்கிறீங்க, அந்த ஓம்ங்கிறதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு அந்த முருகப்பெருமான் கேட்கிறாரு. எப்போதுமே நம்ம வீட்டுல இப்ப இருக்கிற குழந்தைகளாக கூட இருக்கட்டுங்க, நீங்க உன்னிப்பா கவனிச்சு பாத்தீங்கன்னா அவங்க கேட்கிற கேள்விகளுக்கு பல நேரங்கள்ல நம்மளால பதில் சொல்ல முடியறது இல்ல. இத்தனைக்கும் அது 2 வயசு குழந்தையா இருக்கும். நாம 30-35 வயசு உள்ள ஆட்களால கூட சட்டுன்னு அவங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம திணறுவோம் இல்லையா? அது போலதான் ஓம்ங்கிறதுக்கு அர்த்தம் சொல்லு அப்படின்னு முருகப்பெருமான் கேட்டதுக்கு பிரம்மதேவரால சட்டுன்னு சொல்ல முடியல. அதற்கு பிரம்மதேவரோ, அதான் இப்ப சொன்னனே, ஓம்னா பிரணவம் அப்படிங்கிறாரு. அதுக்கு முருகன், அதான்ப்பா ஓம்னா பிரணவம், பிரணவம்னா என்ன, எனக்கு புரியுற மாதிரி சொல்லு அப்படின்னு கேக்குறாரு. நம்ம குழந்தைகள் கேக்குற கேள்விக்கு நமக்கு அர்த்தம் தெரிஞ்சாலும் அவங்களுக்கு புரியுற மாதிரி நம்ம சொன்னாதானே அந்த குழந்தைங்க அமைதியாகும். அப்படிதான் முருகப்பெருமானும் கேக்குறாரு. ஆனா பிரம்மதேவருக்கு சொல்ல தெரியல. இத பார்த்துக்கிட்டு சிரிச்சிட்டு இருந்த முருகப்பெருமானும், நீ செய்யற வேலைக்குண்டான அர்த்தத்தையே உன்னால தெளிவா சொல்ல தெரியல, நீ படைக்கிறியா இந்த உலகத்தை, போ போய் பிரணவத்துக்கான பொருளை படிச்சுக்கிட்டு வந்து என்கிட்ட சொல்லணும் அப்படின்னு பள்ளிக்கூடத்துல இருக்கிற வாத்தியார் மாதிரி மிரட்டுறாரு. பிரம்மதேவரா இருந்தாலும் தான் செய்த தப்ப ஒத்துக்கணும் இல்லையா? பிரம்மதேவரும் தலை குனிஞ்சு நிக்கிறாரு. பிரணவத்தோட பொருளை தெரிஞ்சுக்கிட்டு வர்ற வரைக்கும் உன்னை சிறையில் அடைக்கிறேன் அப்படின்னு முருகப்பெருமானும் பூதகணங்களுக்கு பிரம்மதேவரை சிறையில் அடைக்குமாறு கட்டளையிடுறாரு. இதை கண்டு தேவர்களும் பூதகணங்களும் அஞ்சு நடுங்குறாங்க. என்னது, பிரம்மதேவரை சிறையில் அடைக்கிறீங்களா? கடவுளே, இது என்ன விபரீதம் அப்படின்னு பயந்து நின்னாலும் முருகப்பெருமானுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. நான் சொல்றேன், நீங்க யாரும் செய்ய மாட்டேங்கிறீங்க, பிரம்மதேவரை கொண்டு போய் சிறையில் அடைங்க அப்படின்னு கோபமா சொன்னதும் பூதகணங்களால மறுவார்த்தை பேச முடியாம பிரம்மதேவரை கொண்டு போய் சிறையில அடைச்சிடுறாங்க.
இந்த காட்சிய இன்னைக்கும் சென்னையில ஆண்டார் குப்பம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற முருகர் கோவில்ல நம்மளால ஒரு தூண்ல சிற்பமா வடிச்சிருக்காங்க. அதை நம்மளால பார்க்க முடியும். அந்த கோயில்ல இருக்க முருகப்பெருமானுக்கு பேரும் அதிகார முருகன்னு சொல்றாங்க. எங்கேயும் பார்க்க முடியாத தன்னோட இரண்டு கைகளையும் இடுப்புல வச்சுக்கிட்டு பிரம்மதேவர் கிட்ட பிரணவத்தோட பொருளை சொல்லு அப்படின்னு கட்டளையிட்ட அதே ரூபத்துல நமக்கு முருகப்பெருமான் காட்சி அளிக்கிறாரு. மூலஸ்தானத்துல இருக்க முருகனுக்கு நேர் எதிரில் இருக்கிற தூண்ல தான் பிரம்மதேவர் சிறையில் அடைக்கப்பட்ட சிற்பத்தையும் நம்மளால இப்பயும் பார்க்க முடியும். சரி, நம்ம கதைக்கு வருவோம். பிரம்மதேவர் சிறையில் அடைக்கப்பட்டாச்சு. இந்த விபரீதமான முருகனோட விளையாட்டை கண்டு அஞ்சிய பூதகணங்களும் தேவர்களும் ஓடி போய் சிவபெருமான் கிட்ட போய் சொல்றாங்க, ஐயனே, உங்களோட புதல்வன் பிரம்மதேவரை கொண்டு போய் சிறையில் அடைச்சிட்டாரு, எங்களால எதுவும் பேச முடியல, நீங்க வந்து என்னன்னு கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. சிவபெருமானும் இவங்க சொன்னதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்சு வேக வேகமா முருகப்பெருமானை பார்க்க வர்றாரு. சிவபெருமான் முருகப்பெருமானை சந்திச்சு என்ன பேசினாரு? பிரம்மதேவர் விடுவிக்கப்பட்டாரா? ஓம் என்ற பிரணவத்துக்கான பொருள் தெரிந்ததா? அடுத்த பதிவில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.